தவெகவுனுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் Adhav Arjuna, தவெகவுனுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இந்த ரெண்டு பேரும் கேமரா நம்மளை நோக்கி வருது, நம்மளை ஜூம் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் தெரியாம சுயநினைவே இல்லாம பேசின ஒரு விஷயம் தான் வந்து இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. அதற்கு கண்டனங்கள் கிளம்பிட்டு இருக்கிற வேளையில விஜய் அவர்களும் வந்து சம்பந்தப்பட்ட எதிர்கட்சி தலைவர் Eps அவர்களிடத்துல போன் பண்ணி பேசினாரு, வருத்தம் தெரிவிச்சாரு அப்படின்னு ஒரு தகவல் வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தான் மீடியாவுக்கு கிடைச்சிருக்கு. வருத்தம் தெரிவிச்சார் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு தான் அர்த்தம். சரி, மன்னிப்பு கேட்கிற மாதிரி அவங்க என்ன பேசினாங்க ரெண்டு பேரும்? ஆஹ் Adhav Arjuna அவர்களும் வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு, வருத்தம் தெரிவிச்சு. என்ன நடந்தது அப்படிங்கறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதற்கு எதிர்த்தரப்புல இருந்து கிளம்பக்கூடிய கண்டனங்கள், Adhav Arjuna வுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்லாம் பேசுறாங்க, அதை பத்தி இந்த வீடியோல பேச போறோம். வீடியோக்குள்ள போகலாம். நேயர்களுக்கு வணக்கம். முன்னாடியே பேசின மாதிரி தவெகவுனுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் Adhav Arjuna, இவருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கறதுக்காகவே கிரியேட் பண்ணப்பட்ட ஒரு மிகப்பெரிய பொறுப்பு தான் இது. இந்த பொறுப்புல அவர் இருக்காரு, செயல்பட்டு இருக்காரு தாவேக்கால. நம்ம தொடர்ந்து பாத்துக்கிட்டு இருக்கோம். ஆஹ் இன்னொரு தரப்பு பார்த்தா தாவேக்கானுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த். ஆஹ் இவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல நடந்து வராங்க. ஒரு நிகழ்ச்சி முடிச்சுட்டு நடந்து வரும்போது அவங்கள நோக்கி வீடியோ எடுக்கப்பட்டுட்டு இருக்கு, ஜூமிங்ல அவங்க இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சுயநினைவோட இருந்து கொண்டு ஒரு எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற edappadi Palanichamy அவர்களை பார்த்து ஆஹ் முன்னாடி ஒரு முன்னாள் முதலமைச்சர், கிட்டத்தட்ட முப்பது வருஷம் வந்து இந்த அரசியல் களத்துல பயணப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபரை பார்த்து அவன் இவன் ஒருமையில பேசுவது எந்த ஒரு ஒரு அரசியல் இணக்கத்துல எங்க இலக்கணத்துல எங்க இது வருது சரி அப்படின்னு நமக்கு தெரியல. இதை எடுத்து அந்த வீடியோவை அவங்களே வைரல் பண்ணி விட்டுறாங்க. அப்புறம் எங்களுக்கு எதுவும் தெரியாது, தெரியாம நடந்துருச்சு அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. விஜய் அவர்களை இப்ப எங்க கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காங்க தலைவர், அதாவது தவெக தலைவர் Adhav Arjuna, புஸ்ஸி ஆனந்த் அவங்க ரெண்டு பேருக்குமே தலைவரான விஜய் எங்க கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காங்க அப்படின்னா, இன்னும் ஒரு தேர்தலே சந்திக்காத தவெக தலைவர் ஆஹ் இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்கு, இந்த நேரத்திலேயே வந்து ஒரு எதிர்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய edappadi Palanichamy அவர்கள் கிட்ட போன்ல மன்னிப்பு கேட்க வச்சிருக்காங்க. இதுதான் அவங்க பண்ணக்கூடிய ஒரு பண்ணிய ஒரு சாதனையா தற்போதைக்கு இருக்கு அப்படின்னு பாக்கலாம். சரி, Adhav Arjuna என்ன பேசினார் அப்படின்னா, சிரிச்சுக்கிட்டே வராரு குலுங்கி குலுங்கி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். Adhav Arjuna என்ன சொல்றாரு அப்படின்னா, முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் எதிர்கட்சி தலைவர் edappadi Palanichamy அவர்களை பத்தி பேசுறாங்க. அண்ணாமலையை நம்பியாவது பத்து பேர் வந்தானுங்க, ஆஹ் edappadi Palanichamy எடப்பாடியை நம்பி எவன் வருவான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நக்கலா சிரிச்சுக்கிறாங்க. ஆஹ் இப்போதைக்கு ஆஹ் அதிமுக வந்து தேர் கட்சி ஆரம்பிச்சப்பவே நாங்க வந்து எங்க தலைமையில கூட்டணிக்கு வர்றவங்களை நாங்க வந்து வரவேற்கிறோம், கூட்டணிக்கு வர்றவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு தரோம், கூட்டணிக்கு வாங்க வாங்கன்னு அழைக்கவே இல்லை. ஆனா ஒரு கட்சி புதிதாக தொடங்கப்படுகிறது, தொடங்கிய முதல் வந்து ஆஹ் மேடையிலேயே ஆஹ் தலைவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தவெகவுக்கு கூட்டணிக்கு வர்றவங்களை வரவேற்கிறோம், கூட்டணியாக தேர்தலை சந்திக்கிறதுக்கும் நாங்க ரெடி தான், கூட்டணிக்கு வர்றவங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தரும் அப்படின்னு பொது வெளியிலேயே அறிவிச்சு கூட்டணிக்கு அழைப்பு விடுத்தோம். இப்ப வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி தான் ஒரு கட்சி கூட கூட்டணிக்கு வரல. இந்த நிலைமையில இருக்கக்கூடிய அதற்கு வந்து விஜய் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட முடியாது, கூட இருக்கிறவங்களும் தான் காரணம், கூட இருக்கிறவங்க தான் நைன்டி பர்சன்ட் காரணம் அப்படிங்கறத நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இது ஒரு பக்கம் இருக்கு இல்லையா? தாவேக்கால ஏதோ பத்து கட்சி கூட்டணிக்கு லைன் கட்டி நிக்கிற மாதிரியும், எதிர்கட்சி தலைவரை எதிர்கட்சியை பார்த்து அதிமுகவை பார்த்து மாபெரும் ஒரு கட்சி இன்னைக்கு வந்து ஓட் பேங்க் குறைஞ்சு இன்னைக்கு வந்து அந்த கட்சி வந்து பல என்ன சொல்றது பல தடைகள், பல இடர்பாடுகள், பல சலசலப்புகள், நீதிமன்றம், இரட்டை தலைமை, ஒற்றை தலைமை அப்படின்னு பல்வேறு சிக்கல்களை மாட்டி ஆஹ் மீண்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சியா இருக்கலாம், போராடி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சியா கூட இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சியை பார்த்து எவன் கூட்டணிக்கு வருவான், உங்களுக்கு என்ன சார் கவலை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? முதல்ல முதல்ல தாவேக்கான ஒரு புது கட்சி வந்திருக்கு. அந்த கட்சிக்கு ரெண்டு பேரும் பொறுப்பாளர்களா இருக்கீங்க, பொதுச் செயலாளரா இருக்கீங்க. கட்சியை எப்படி வலிமைப்படுத்துவது, கட்சியை எப்படி கட்டமைச்சு கொண்டு போவது, இன்னும் ஆறு மாவட்ட செயலாளர்கள் போடலையே, பூத் கமிட்டிக்கு ஆள் இல்லாம கஷ்டப்படுறீங்களே, அதை எப்படி வந்து ஆள் விவரமானவங்களை, தெளிவானவங்களை, எயிட்டீன் பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவங்களை, ஆஹ் அரசியல்ல பக்குவப்பட்டவங்களை, இல்ல ஃப்ரெஷர்ஸா இருந்தாலும் ஆஹ் அவங்களுக்கு முறையான பயிற்சிகளை கொடுத்து கட்சியை எப்படி கட்டுப்படுத்துவது, கட்சியை எப்படி கட்டுக்கோப்பா மேல இருந்து கீழே வரைக்கும் வந்து ஆஹ் ஒரு ஒரு கட்டுப்பாடுகளோட ஒரு கட்ட அமைப்புகளோட முதல் தேர்தலை சந்திப்பது அப்படிங்கிற தீவிர ஆலோசனையில இல்லாம, அப்படிங்கிற முயற்சியில தீவிரமா இல்லாம அடுத்த கட்சியை பத்தி விமர்சனம் பண்ணி நக்கல் பண்ணி அதை வீடியோ எடுத்து வெளியிட்டு அப்புறம் அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி வருத்தம் தெரிவிச்சு எதுக்கு இதெல்லாம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? சரி, இந்த ஒரு விஷயம் தான் நடந்துச்சு. இதற்கு தான் இப்ப கண்டனங்கள் கிளம்பிட்டு இருக்கு. அதிமுக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் ஒரு தேர்தல்ல போட்டியிட்டு ஒரு கவுன்சிலரா கூட இப்ப வரைக்கும் ஆகாத ஒரு நபர் Adhav Arjuna, அவருக்கெல்லாம் edappadi Palanichamy அவரை பத்தி பேசுறதுக்கு தகுதி இருக்கா, அதிமுக பத்தி பேசுறதுக்கு தகுதி இருக்கா அப்படின்னு கடுமையான கண்டனங்களை விமர்சிச்சுட்டு இருக்காங்க. ஆனா என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, பாஜக ரொம்ப அமைதியா இருந்துச்சு தமிழ்நாட்டுல. என்னதான் இருந்தாலும் வாக்கு வங்கியை வந்து உயர்த்தல ஆஹ் அப்படின்னு கட்சியை வந்து உயர்த்தல அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இருந்தாலும் ஆஹ் பாஜகவை இவ்வளவு பெரிய பேசுபொருளாக்கின, பாஜகவுல ஒரு தலைவர் மாற்றம் அப்படின்னா அதை கூட அத்தனை ஊடகங்களும் போய் அதற்காக யாரு மாற போறாங்க மாற போறாங்களா இல்லையான்னு போய் பிரேக்கிங்காக நின்னுட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலை கிரியேட் பண்ண ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஏன்னா இதற்கு முன்பாகலாம் பாஜக மாநில தலைவரா யார் இருக்காங்கன்னே பலருக்கு தெரியாது, யாரு என்னைக்கு தலைவர் பதவியிலிருந்து விலகுறாங்க சேர்றாங்கன்னே தெரியாது, அதை யாருமே பெருசா கவனிக்க மாட்டாங்க ஊடகங்கள் கூட. அந்த நிலைமையில இருந்த பாஜகவை இன்னைக்கு வந்து அத்தனை ஊடகங்களும் வந்து பார்வையை வந்து பாஜக நோக்கி வைக்கக்கூடிய ஒரு அளவுக்காவது கொண்டு வந்து சேர்த்திருக்கக்கூடிய ஒரு பரபரப்பான ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கக்கூடிய ஒரு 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 விஷயத்த பண்ணிருக்காரு முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. அவர் எப்ப பிரஸ் மீட் கொடுப்பாரு, எப்ப வருவாரு, எப்ப பேசுவாரு, பாஜக மாநில தலைவர் மாற்றமா அண்ணாமலை போறாரா இல்லையான்னு அந்த ஒரு பரபரப்பை கிளப்பினார் இல்லையா? அதுவே அந்த கட்சிக்கு ஒரு பெரும் சாதனை தானே, பேசுபொருளா வச்சிருந்ததே. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை வந்து பல்வேறு விமர்சனங்கள் இருக்கு எடப்பாடி அவர்கள் மீதும் அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடுகள் மீதும். ஆனா ஒரு தலைவராக செயல்படுறாங்க இல்லையா, அவங்க மீது ஏன் இப்படி ஒரு நக்கல் நையாண்டி இவ்வளவு கேவலமான ஒரு விமர்சனம் அப்படிங்கறதெல்லாம் இருக்கு இல்லையா? அப்படி வச்சு அதிமுக தரப்புல இருந்து எதிர்ப்பு கிளம்பி இருக்கு, கண்டனம் கிளம்பி இருக்கு. ஆனா பாஜக தரப்புல இருந்து ஒரு கண்டனம் கூட கிளம்பல அப்படிங்கிறதும் ஒரு மிக பெரும் விஷயமா இருக்கு. ஏன் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இன்னைக்கு பாஜக மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் இருக்காரு. அட்லீஸ்ட் அவராவது ஒரு கண்டனத்தை பதிவு பண்ணிருக்கலாம். அவரும் பதிவு பண்ணல. இப்ப நம்ம பேசுற வரைக்கும் பதிவு பண்ணல அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல பேசிட்டு Adhav Arjuna அவர்களுடைய விஷயத்துக்குள்ள போவோம். பொதுவா வந்து அவர் சொன்ன மாதிரி பர்சனலா நான் போய் யாரையும் அட்டாக் பண்ணி பேசியெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை அப்படின்னு சொன்னார் இல்லையா? ஆனா அவர் அட்டாக் பண்ணி அவர் ஃபேமிலியே பேசுறாங்க. என்ன அப்படின்னா, அவருடைய அரசியல் செயல்பாடுகளுக்கும் அவருடைய முடிவுகளுக்கும் முட்டாள்தனங்களுக்கும் அப்படிங்கறதான் அவங்க மச்சான் தரப்புலன்னு சொல்லப்படுது. முடிவுகளுக்கும் வந்து என்னன்னா, எங்க ஃபேமிலிக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல, அவருடைய செயல்பாடுகளுக்கும் எங்க ஃபேமிலிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு Adhav Arjuna அவருடைய மனைவியே வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. எங்க ஃபேமிலியும் ஆதவ் அர்ஜுனாவுடைய அரசியல் செயல்பாடுகளையும் சேர்த்து பார்க்காதீங்க, அவர் நாங்க சொல்ற எதையுமே கேட்கறது இல்ல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. Adhav Arjuna அவருடைய மச்சான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Adhav Arjuna வந்து எங்க அப்பா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்தையெல்லாம் தன்னுடைய சுயநல தேவைக்காக ரொம்ப தவறான வழியில பயன்படுத்துறாரு அப்படின்னு ஒரு பெரும் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. அப்போ மாமனாருடைய சொத்தை தவறான வழியில பயன்படுத்துறார் அப்படின்னா மாமனாருடைய சொத்து எப்படி வந்தது அப்படிங்கிறதே ஒரு மிக பெரும் விமர்சனம் தான். லாட்ரி மார்ட்டின் அதிபர் ஆஹ் அப்படிங்கிற அவருடைய சொத்து அவர் எப்படி சம்பாதிச்சார் அப்படிங்கிறதே மிக பெரும் விமர்சனமா இருக்கு. அப்படிங்கும்போது லாட்ரியால எத்தனையோ உயிர்கள் போயிருக்கு இல்லையா? அப்படிங்கும்போது அந்த சொத்தை தவறான வழியில தன்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்துறார் அப்படின்னு மச்சான் விமர்சனத்தை வச்சிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு நபர் தான் Adhav Arjuna. இவர் ஊழல் ஒழிப்பை பத்தி பேசுறாரு. இவர் வந்து அடுத்த கட்சியை வந்து நக்கலா நையாண்டியா விமர்சனம் பண்ணிக்கிட்டு போறாரு அப்படிங்கறதெல்லாம் வந்து ரொம்ப கேளிக்கையான ஒரு விஷயம். இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து இப்படி தனிப்பட்ட தாக்குதல்களை நான் யார் மேலேயும் வச்சதில்லை, ஆஹ் என்னோட இயல்பை மீறி வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த நேரத்துல அவர் சுயநினைவோட இருந்தாரா இல்லையாங்கிறது நமக்கு தெரியல, அவருக்கு தெரியும், ஆஹ் உங்களுக்கும் தெரியும். சரி, இந்த விஷயம் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பேச வந்தோம். இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு மிகப்பெரும் விஷயம் நடந்திருக்கு. திமுக பொதுக்குழு வந்து பிரம்மாண்டமா மதுரையில நடத்திருக்காங்க. ஏன் மதுரையை திமுக தேர்ந்தெடுத்தது, தவெக தான் காரணம் அப்படின்லாம் வந்து பேசுறாங்க சிலர். தவெக தான் காரணமா, மதுரையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்ன காரணம்? ஆஹ் இன்னைக்கு தீர்மானங்கள், நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் தொடர்பாகவும் புதிதாக புதிய புதிய அணிகள்லாம் வந்து திமுகல கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதை பத்தியும் நாளைக்கு ஒரு தெளிவான வீடியோவா வந்து பதிவு பண்றேன். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.